ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. Aanmeegam Plus நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். பார்வதி பரமேஸ்வரர் துணையோடும் எம்பெருமான் முருகப்பெருமானின் அருளாசியோடும் நவக்கிரகங்களின் துணையோடும் குருவருளின் திருவருளோடும் இந்த பதிவினை நாங்கள் ஆரம்பிக்கின்றோம். இந்த அற்புதமான ஒரு காணொளி சூரிய பகவானின் பெயர்ச்சி. ஆக்சுவலாக சூரிய பகவானுக்கெல்லாம் பெயர்ச்சியே கிடையாது, எந்த கிரகத்துக்குமே பெயர்ச்சி கிடையாது. அங்கங்கே இருந்துன்னு தான் இது பண்ணிட்டு இருக்கு. சூரியனை சுற்றி தான் மற்ற கிரகங்கள் சுற்றின்னு இருக்கு. ஆனால் நம்ம பூலோகத்தில் இருக்கிறதுனால சூரிய பகவான் ஒவ்வொரு ராசிக்கும் அந்தந்த டிகிரிக்கு அப்படியே வராரு அப்படின்னு சொல்லி சூரிய பெயர்ச்சின்னு நம்ம கொண்டு வரோம். இந்த பதிவெல்லாம் உங்களுக்கு ஏன் போடுறோம் அப்படின்னா, இந்த காலகட்டங்களில் நம்ம எந்த நேரத்தில் எச்சரிக்கையாக இருக்கணும், எந்த நேரத்தில் எந்த விஷயங்களை செய்யணும், வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக தான். அந்த வகையில் இந்த சூரிய பகவான் இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு மகர ராசியில் அற்புதமாக உத்தராயண புண்ணிய காலத்தில் ஆரம்பித்து இருந்தார். இப்போ இந்த பித்ருக்காரகன் பிதாமகன் சூரிய பகவான் பதிமூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் கும்ப ராசியில, அதுவும் சனீஸ்வர பகவானோட வீட்டில் ராகுவுடன் இணைந்து குருவின் திருவருளை பெற்று, அதாவது ஒன்பதாம் பார்வையை பெற்று சஞ்சாரம் பண்றார். அந்த வகையில இந்த சூரிய பகவான் பதிமூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் பதினெட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் செவ்வாய் பகவானின் அவிட்டம் நட்சத்திர காலில் டிராவல் பண்றார். அதுக்கப்புறம் பத்தொன்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் மூன்று மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் ராகுவின் சதயம் நட்சத்திரத்துல டிராவல் பண்றார். அதற்கு அதற் அடுத்தபடியாக நாலு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் அற்புதமான குரு பகவானின் பூரட்டாதி நட்சத்திர காலில் டிராவல் பண்றார். ஆனால் இந்த மாதம் முழுவதும் ராகுவுடன் இணைகிறார், குருவின் பார்வையும் பெறார். அந்த வகையில சில ராசிகளுக்கு அற்புதமான பலன்களையும் சில ராசிகளுக்கு எச்சரிக்கையான பலன்களையும் கொடுப்பார். இந்த பதிவுக்கு போறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து இனிய நெஞ்சங்களுக்கும் எங்களது கோடானு கோடு நன்றிகள். எல்லாருக்குமே எங்களோட வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலையா? பண்ணிக்கங்க. இந்த பதிவை ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதேமாரி ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னு வந்தீங்கன்னா கீழே நம்பர் கொடுத்துருக்காங்க, அதில் உங்களோட வாட்ஸ்அப் நம்பரில் வாங்க.
இந்த கும்பராசியில் இருக்கக்கூடிய சூரிய பகவான் ராகுவுடன் இணைகிறார் அப்படின்னோடனே எல்லாருமே பிரச்சனை அதிகம் அப்படின்னு சொல்லுவாங்க. சாதாரணமாக கண்டிப்பாக சூரியனுக்கும் ராகுக்கும் ஒத்தே வராது. ஆனால் நிறைய பேர் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, கண்டிப்பாக இது பிரச்சனைக்குரிய ஒரு இடம், அந்த இடத்துல இருக்கும்போது பிரச்சனைகள் தான் எல்லா ராசிகளுக்குமே. சில ராசிகளுக்கு நல்லது இருந்தால் கூட நிறையா ராசிகளுக்கு கெட்டது தான் அப்படின்னு. ஆனால் இதில் ஒரே ஒரு ட்விஸ்ட் என்னென்னா, இந்த குருவோட ஒன்பதாம் பார்வை அங்கே விழுது. எப்போவுமே குருவுக்கு பார்த்தீங்கன்னா ஐந்து ஏழு ஒன்பது, இதில் ஏழுங்கிறது ஸ்ட்ரைட்டு, அஞ்சு ஒன்பது ரொம்ப விசேஷம், ஏன்னா சைடு. அப்போ இந்த ஒன்பதாம் பார்வை அப்படிங்கும்போது அற்புதமான பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும் நிறைய பேருக்கு. சில ராசிகள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். அந்த வகையில் இந்த கும்பராசியில் சஞ்சரிக்கும் சூரிய பகவான் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ பார்ப்போம். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? அன்பான கும்பராசி நேர்களே, இந்த அருமையான காணொலியில நம்ம பார்க்க போகிறது சூரிய பகவானின் அற்புதமான ஒரு பெயர்ச்சி. உங்களுக்கு சூரிய பகவான் களத்திராதிபதி. சாதாரணமாகவே இந்த கும்பராசி நேர்களுக்கு வாழ்க்கை துணை மூலமாக சந்தோஷம் இருந்தாலும் வாழ்க்கையில் ஒரு பெரிய பிடிப்பு இருக்காது. அதாவது குடும்பத்தில் சந்தோஷம் இருக்கும், எல்லாம் அண்டர்ஸ்டாண்டிங்காக இருப்பீங்க. தாயார் மேலே ரொம்ப சந்தோ இதுவாக இருப்பீங்க, தகப்பனார் மேலே ஒரு மரியாதை இருக்கும். ஆனால் வாழ்க்கை துணை அப்படின்னு வரும்போது சந்தோஷம் இருக்கும். ஆனால் சில பேருக்கு புத்திரபாக்கியம் கொஞ்சம் லேட்டாக கிடைக்கும், திருமண யோகம் லேட்டாக கிடைக்கும். அந்த வகையில் இந்த களத்திராதிபதி இதுவரைக்கும் எங்கே இருந்தாருன்னா, உங்களோட விரயஸ்தானம் அப்படிங்கிற பன்னிரெண்டாம் இடத்துல இருந்துட்டு ஒரு ஆன்மீக பயணங்களை ஏற்படுத்தி கொடுத்தார், உத்தியோகத்தை இடமாற்றத்தை கொடுத்தார், தொழில் வியாபாரத்தில் ஒரு மாற்றத்தை கொடுத்தார். ஓரளவுக்கு நன்மைகள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைச்சிது. இருந்தாலும் மனசில் கொஞ்சம் ஏதோ ஒரு குறை ஒன்று அப்படியே விட்ட குறை தொட்ட குறை மாதிரி இருந்துட்டு இருக்கு. ஏதோ ஒன்று இனம் புரியாத ஒரு குறைன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி சில பேருக்கு சொத்து சுகம் கிடைச்சிது, வீடு மனை வாகனம் இதெல்லாம் வாங்கினீங்க, கார் வாங்கினீங்க, நல்லா எல்லாம் பரவாயில்ல, நல்லபடியாக இருந்தது. சில பேருக்கு வீடு இடமாற்றம் நல்லபடியாக கிடைச்சிது. பழைய வீட்டிலேயே ரொம்ப கஷ்டப்பட்டேன்பா, இப்போ தான் ஒரு நல்ல வீட்டுக்கு வந்திருக்கேன், வாடகைக்கு இருந்தாலும் நல்லபடியாக இருக்கேன் அப்படிங்கிற ஒரு எண்ணம். அந்த வகையில் இந்த களத்திராதிபதி விரயஸ்தானத்தை விட்டு விலகி இப்பொழுது எங்கே வர்றாருன்னா உங்கள் ஜென்மராசிக்கு வர்றார். ஜென்மராசிக்கு வந்தாலே வந்து உஷ்ணம் அதிகமாகும். அங்கே ஏற்கனவே யார் இருக்கார்? ராகு பகவான் உட்கார்ந்துட்டு இருக்கார். இந்த ராகுவும் சூரியனும் இணைவது நல்லதா? இல்லை, மத்தியமமான பலன். ஆனாலும் குருவின் ஒன்பதாம் பார்வை அங்கே விழறது ஒரு பெரிய ட்விஸ்ட், பெரிய மாற்றம். இனிமே திடீர்னு கோபம் வரும், ஆனால் யோசிப்பீங்க. இந்த கோபம் வேகமானதா விவேகமானதான்னு யோசிப்பீங்க. அப்போ தான் அந்த கோபத்தை நீங்கள் வந்து வெளிப்படுத்துவீங்க, இல்லைன்னா அப்படியே உள்ளுக்குள்ளே போட்டுருவீங்க. அந்த மாதிரி அதே உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. அது எப்போவுமே ப்ரீகாஷன் முன்னாடி. அதாவது சாதாரணமாக ஒரு ஜலதோஷம் பிடிச்சிருந்தனாலே நம்ம டக்குன்னு ஒரு மாத்திரையை போட்டு சரி பண்ணிக்கிறோம், கரெக்டாக? ஃபஸ்ட்டு டாக்டர்கிட்டலாம் போகிறதில்ல. இதெல்லாம் வந்து எல்லாருமே எல்லாருமே பண்ணக்கூடியது அதான். லைட்டாக தலைவலிக்கிறது, ஒரு ஃபீவரிஷாக இருக்குது அப்படி இப்படின்னா டக்குன்னு நம்மளே வந்து மெடிக்கல் ஷாப்பில் போயிட்டு ஏதோ ஒன்று வாங்கி ரெண்டு மாத்திரையை போட்டுப்போம், சரியாக போயிடும். சில பேருக்கு சரியாக போகலைன்னா தான் டாக்டர்கிட்ட போவோம்.
அந்த வகையில் உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லதுங்க. இந்த நேரத்தில் உத்தியோகத்தில் கொஞ்சம் டென்ஷன் இருக்கும், வேலை பளு கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். ஆனால் அதுக்கெல்லாம் கும்பராசி நேயர்கள் வந்து சளைச்சவங்களே கிடையாது. வேலை பளு அதிகமாகிடுது அப்படின்ட்டு வேலையை விடுற ஆள்லாம் நீங்கள் கிடையவே கிடையாது. எவ்வளோ வேலை கொடுத்தாலும் நான் அப்படியே சூப்பராக பண்ணிவிடுவேன் அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான் உங்களுக்கு எப்போவுமே இருக்கிறதுனால அற்புதமாக செஞ்சு ஒரு முன்னேற்றம் அடையக்கூடிய ஒரு அமைப்பு உங்களுக்கு இயற்கையிலே இருக்கிறதுனால ரொம்ப அற்புதமாக சமாளிப்பீங்க. அதுமாதிரி தொழில் வியாபாரமும் ரொம்ப நல்லபடியாக இருக்கும், பரபரப்பாக இருப்பீங்க. கொஞ்சம் வேலை பளு அதிகமாக தான் இருக்கும், பர பரவாயில்ல. ஏன்னா தொழில் அப்படி தான் இருக்கணும். தொழில் உட்காந்துருந்ததுன்னா டேமேஜ் ஆகிடும். தொழில் பரபரப்பாக இருந்தால் தான் தொழிலே. அப்போ தொழில் வியாபாரம் நல்லபடியாக இருக்குனால உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க, சரியா? ஏன்னா வேலை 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 கரெக்டு. ஆனால் அதே சமயம் உடல் ஆரோக்கியம் நல்லபடியாக இருந்தால் தான் அந்த வேலையை நம்ம செய்யக்கூடிய ஒரு பக்குவம் நமக்கு கிடைக்கும். இந்த நேரத்தில் உங்களோட முயற்சிகள் சாதகமாகும். தொழில் வியாபாரம் உத்தியோகம் எல்லாமே சுறுசுறுப்பாக இருக்கும், நல்லபடியாக இருக்கும். பிப்ரவரி பத்தொன்பதாம் தேதி இருபத்தெட்டாம் தேதி வரைக்கும் கொஞ்சம் கவனமாக இருங்க. எல்லா விஷயத்துலையும் உடல் ஆரோக்கியத்தில் எடுக்கிற காரியங்கள், அதுவும் கொடுக்கல் வாங்கல்ல இருக்கிறவாள்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா கொடுக்கல் வாங்கல் உங்களுக்கு இயற்கையிலேயே சரளமாக வரும் கும்பராசி நேயர்களுக்கு. ஏன்னா உங்களுக்கு ரெண்டாம் வீட்டு அதிபதியே தனக்காரகன் தான், யார்? குரு பகவான் தான். ஸோ உங்களுக்கு அந்த இதெல்லாம் வரும். ஆனால் ஐந்தாம் இடத்துல இருந்தாலும் அவர் வந்து வக்ரகதியில் இருக்கிறதுனால கொஞ்சம் தெளிவாக இருக்கீங்க, யோசிக்கிறீங்க. பெரிய முதலீடெல்லாம் போடுறதுக்கு முன்னாடியே கவனமாக இருக்கீங்க. அதெல்லாம் ரொம்ப சூப்பர். அதே மாதிரியே இருங்க, கவனமாக இருங்க. கொடுக்கல் வாங்கல இருக்கிறவெல்லாம் ரொம்ப கவனமாக இருங்க. அதுமாதிரி இந்த நேரத்தில் பிரம்மாண்டமான ஒரு யோகத்துக்காக நீங்கள் வந்து வேறு வேறு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கெலாம் யோசிப்பீங்க. தொழிலில் அப்படி போடலாம் இப்படி போடலான்னு. அதெல்லாம் வந்து கேர் எடுத்து ரொம்ப கவனமாக போடுறது ரொம்ப நல்லது, புரியுதா? ஏன்னா ஜென்மராசியில் என்னதான் குருவோட பார்வையை வாங்கினா கூட அதாவது அதாவது வேலையை செய்யும். அப்போ நம்ம கவனமாக இருக்கிறது நல்லது. ஆனால் இந்த நேரத்தில் தனவரவு உங்களுக்கு நல்லபடியாக வரும், கவலைப்பட வேண்டாம். ஓரளவுக்கு நீங்கள் எதிர்பார்த்தபடி வரும். அதுமாரி தொழில் வியாபாரம் உத்தியோகம் எல்லாமே ஒரு நல்ல முன்னேற்றத்திற்காக நீங்கள் பாடுபடுவீங்க. அதாவது தொழில் வியாபாரம் அப்படின்னா லாபம் எப்படி வரும், எப்படி பண்ணினா ரொம்ப உச்சிதம் அப்படின்னு எதிர்பார்த்து செய்வீங்க. அது நல்ல வெற்றியை கொடுக்கும். அதேமாதிரி உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருந்தீங்கன்னா உத்தியோகம் நல்லபடியாக இருக்கும். டென்ஷன் இருந்தால் கூட அந்த உத்தியோகத்தில் நீங்கள் எதிர்பார்க்கிற சில சாதனைகளை செய்கிறது ரொம்ப விசேஷம். ஏன்னா சாதனை அப்படிங்கிறது என்ன உத்தியோகத்தில் அப்படின்னா நம்ம எடுக்கிற காரியங்களில் ஒரு மன திருப்தி. எந்த ஒரு விஷயம் நம்ம எடுத்தாலும் அந்த விஷயத்தை கேர் எடுத்து அழகாக பண்ணி முடித்து அதில் ஒரு திருப்தி அடைச்சிட்டோம் அப்படின்னாலே அது வந்து நமக்கு மிகப்பெரிய ஒரு திருப்தி. ஆக இந்த காலகட்டம் உங்களுக்கு அற்புதமான ஒரு காலகட்டம், இல்லைன்னே சொல்ல முடியாது. இதில் வந்து கவனிக்கப்பட வேண்டியது என்னென்னா வாகன பயணங்களில் கவனமாக இருங்க, புரியுதா? வண்டி வாகனங்கள்லாம் போகும்போது கவனமாக இருங்க. இரவு நேர பயணங்களை கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறது நல்லது. இல்லை வேறு வழி இல்லை போய்தான் ஆகணும், கண்டிப்பாக அதெல்லாம் வந்து நம்ம அவாய்ட் பண்ண முடியாது, கரெக்டாக? அதுக்காக ஒரு மாதத்துக்கு நம்ம வந்து எங்கேயும் நான் வெளியிலே நகரமாட்டேன், வீட்டை விட்டு என்ன என்ன படிதாண்டா பத்தினி உள்ளே இருப்பேன் அப்படின்லாம் சொல்ல முடியாது. போய்தான் ஆகணும். சர்வே பண்ணுறதுக்கோ இல்லை எதுக்கோ நம்ம போய்தான் ஆகணும். அப்போ இரவு நேர பயணங்களை முக்கால்வாசி மேக்சிமம் அவாய்ட் பண்ண பாருங்கள். முடியலையா அது கொஞ்சம் கரெக்டாக கேர் எடுத்து அதை கரெக்ட் பண்ணிக்கோங்க. சரியா? மற்றபடி இந்த நே காலகட்டம் உங்களுக்கு அற்புதமாக இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சூரிய வழிபாடு பண்ணணும். நவ கிரகங்களில் உள்ள சூரிய பகவானுக்கு கோதுமை கொண்டு ஒரு அர்ச்சனை பண்ணுங்க. கோதுமையை கொண்டு கொடுத்தீங்கனாலே அவர் அர்ச்சனை பண்ணும்போதே பண்ணிடுவார். ஒரு பேப்பரில் வச்சுட்டு அந்த கோதுமையை வச்சு அர்ச்சனை பண்ணிடுவார் என்ன ஐயர். அதனால் அந்த கோதுமை அர்ச்சனை பண்ணுறது ரொம்ப ரொம்ப விசேஷம். அந்த கோதுமையை அப்படியே தானமாக கொடுத்துருங்க. சரியா? அது ரொம்ப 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 முக்கியம். அதேமாதிரி தேங்காய் பழம் அதெல்லாம் வாங்கி கொடுத்து தான் அர்ச்சனை பண்ணணும். புரியுதா? உங்கள் பேரை சொல்லி அர்ச்சனை பண்ணுங்கள். ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை காலையில் பண்ணுறது உச்சிதம், சாயந்தரம் பண்ணுறது மத்தியமம். சரியா? காலையில் பண்ணிடுங்க. ஆக இந்த சின்ன பரிகாரம் நீங்கள் பண்ணீங்கனாலே உங்களது களத்திராதிபதி உங்களது ஜென்மராசியில் அமர்ந்து ராகுவுடன் இணைந்து குருவின் அற்புதமான ஒன்பதாம் பார்வையை பெற்று மிக மிக முக்கியமான ஒரு சில வேலைகளை அற்புதமாக முடித்து கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான காணொலியில் உங்களை அற்புதமாக சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.